வயது முதிர்ந்த விளையாட்டு வீரர்களை முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகியோர் ஊக்குவிக்க வேண்டும் என தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற மாஸ்டர் இன்டர்நேஷனல் அத்லெட்டிக்ஸ் விளையாட்டுப் போட்டியில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் பதக்கங்கள் வென்று சாதனை படைத்த அதிமுகவை சேர்ந்த மூத்த வீரர் கோரிக்கை விடுத்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் கைவண்டூர் கிராமத்தை சார்ந்தவர் சாமுவேல். 78 வயதான தடகள விளையாட்டு வீரரான இவர் இந்திய அளவிலான, சர்வதேச அளவிலான பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற பல்வேறு பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார். அதன்படி தற்போது தாய்லாந்து நகரின் பாங்காக்கில் நடைபெற்ற மாஸ்டர் இன்டர்நேஷனல் அத்லெட்டிக்ஸ் விளையாட்டுப் போட்டியில் இந்தியாவின் சார்பாக பங்கேற்று தங்கம், வெள்ளி, வெண்கலம் பதக்கங்கள் வென்று சாதனை படைத்தார். அதாவது நீளம் தாண்டும் போட்டியில் தங்க பதக்கமும், உயரம் தாண்டும் போட்டியில் வெண்கல பதக்கமும், மும்முறை தாண்டும் போட்டியில் வெள்ளி பதக்கமும் பெற்று இந்திய நாட்டுக்கும் தமிழகத்துக்கும் திருவள்ளூர் மாவட்டத்திற்கும் மற்றும் அவரை சார்ந்திருக்கின்ற அவரது கிராமமான கைவண்டூர் கிராமத்திற்கும் பெருமையை சேர்த்துள்ளார். இதனையடுத்து அவரை கிராம மக்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்து வரவேற்றனர். திமுக அரசு விளையாட்டுத் துறையில் வயது முதிர்ந்தவர்களுக்கு எந்த ஒரு சலுகையும் அறிவிக்கவில்லை. வயது முதிர்ந்த விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கவும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வேதனையுடன் தெரிவிக்கின்றார். மேலும் பல்வேறு நாடுகளுக்கு சென்று விளையாடி இந்தியாவிற்கு பெருமை சேர்த்திருக்கிறேன். விளையாடுகிற அனைத்து விளையாட்டுக்கும் வெளிநாடு சென்று வருகின்ற அனைத்து செலவுகளையும் தானே உழைத்து சம்பாதித்த பணத்தில் சென்றுதான் விளையாடி வருவதாக வருத்தத்துடன் தெரிவித்தார். எனவே அடுத்த ஆண்டு இந்தோனேஷியாவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொண்டு திருவள்ளூருக்கும் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் பெருமையை சேர்ப்பேன் என அவர் பெருமிதம் தெரிவித்தார். தமிழக முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் முதிர்ந்த வயது விளையாட்டு வீரர்களையும் கவனத்தில் கொண்டு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஊக்கத்தொகை மற்றும் விளையாட்டுப் போட்டிகளுக்கு வெளிநாடு சென்று தாயகம் திரும்பும்போது அதற்கான செலவுகளை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதேபோன்று வெளிநாடு சென்று பதக்கங்கள் பெற்று வருபவர்களுக்கு விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள் கௌரவிக்க வேண்டும் என மூத்த விளையாட்டு வீரர் சாமுவேல் கோரிக்கை விடுத்துள்ளார்.
வாலிப பருவத்தில் உள்ள அவர்களும் பதக்கத்தை பெற்று தாயகம் திரும்புகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து கௌரவிக்கின்றார்கள். முதியோர்கள் மட்டும் இதுவரையில் எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் இல்லை. நாங்கள் எங்களுடைய சொந்த செலவில் தான் சென்று வருகின்றோம். ஆனால் நாட்டுக்கு பதக்கங்களை பெற்று நாங்கள் பெருமை சேர்க்கின்றோம். இனி வரும் காலங்களிலே முதியோர்களுக்காக எங்களுக்கு ஒரு சிறிய தொகையாவது, அதாவது பயண செலவாவது சென்று வர எங்களுக்கு உதவி செய்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்பது அரசாங்கத்துக்கு என்னுடைய வேண்டுகோளாக வைக்கின்றேன். விளையாட்டுத்துறையின் சார்பாக எந்த ஒரு முதியோர் தொகையும் இல்லை.
அதையும் அரசாங்கம் வந்து எங்களுக்கு பரிசீலனை பண்ணி எங்களுக்கு கொடுத்தால் அதை எங்களுக்கு மிகவும் எங்களுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் என்பதை நான் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் இதுவரையிலும் மூத்த முதியோர்களுக்காக செய்யவில்லை. ஆனால் யூத்துக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவித்தொகை கொடுத்து அவர்களுக்கு பயிற்சிக்கும் கொடுக்கின்றார்கள். சென்று வர விமான பயண செலவையும் கொடுக்கின்றார்கள். திரும்பி வரும்போது அவர்களுக்கு ஊக்கத்தொகையும் கொடுக்கின்றார்கள். இதுவரையிலும் முதியோர்களுக்காக இதுவரை நான் சொன்ன எந்த ஒரு சலுகையும் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய ஒரு குற்றச்சாட்டாக சொல்கிறேன்.